உடன்படுகிறேன். உங்கள் கேள்வியை சொல்லுங்கள், நான் பதிலளிக்க முயற்சிக்கிறேன்.
ஒன்று, அனைத்து சகோதரர்களும் தயவு செய்து பைபிளை திறக்கவும். இசைக்கூறு 12, இசைக்கூறு அதிகாரம் 82, வசனம் 21. ஆம் சகோதரா.
நன்றி சகோதரி. வசனம் 2:1. ஏரோது அவர்களை சந்திப்பதற்கென ஒரு நாளைக் குறித்தான். அந்நாளில் ஏரோது அரசனுக்கான அழகிய மேலங்கியை அணிந்து கொண்டிருந்தான். அவன் சிம்மாசனத்தில் அமர்ந்து கொண்டு மக்களிடம் பேச ஆரம்பித்தான். மக்கள் உரக்க, இது தேவனுடைய குரல், மனிதனுடையதல்ல என்றனர். ஏரோது இந்த வாழ்த்தை தனக்குரியதாக ஏற்றுக்கொண்டு தேவனுக்குரிய மகிமையை அளிக்கவில்லை. எனவே கர்த்தரின் தூதன் ஒருவன் அவனை நோய்வாய்ப்படச் செய்தான். அவன் உள்ளே புழுக்களால் உண்ணப்பட்டு இறந்தான். என் கேள்வி இதுதான், ஹேரோதேஸ் கடவுளுக்கு மகிமை அளிக்க என்ன செய்ய வேண்டியிருந்தது?
சரி, ஹெரோதேஸ் பற்றி பார்ப்போம். சகோதரர்களே, ஹெரோதேஸ் யார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஹெரோதேஸ் யூதேயாவின் அரசராக இருந்தார். அவரை ரோம பேரரசில் இருந்த சீஷர்கள் நியமித்தனர். அந்த காலத்தில் ரோம பேரரசே யூதேயாவை ஆட்சி செய்தது. ஆனால் அவர்கள் ஹெரோதேஸை இஸ்ரவேல் அல்லது யூதேயாவின் அரசராக நியமித்திருந்தனர். ஆனால் அது வெறும் ஒரு நினைவு சின்னம் மாதிரியானதாக இருந்தது. அவர் மக்களுக்கு ஆட்சி கட்டுப்பாடு வைத்திருக்கவில்லை. அவருக்கு அதிகாரமோ ஆணையளிக்கவும் வாய்ப்போ இருக்கவில்லை. ஹெரோதேஸ் ஒரு கடினமான மனம் கொண்டவர், கடவுளுக்கு விரோதமானவர், எப்போதும் கடவுளை நேசிக்காதவர். ஆனால் அவர் யூதேயர்களின் அரசன் என்று கருதப்பட்டார். இதுதான் இங்கு கூறப்படுகிறது. ஹெரோதேஸ் ராஜவஸ்திரம் அணிந்து மக்களுடன் ஒரு உரையாற்றிக் கொண்டிருந்தார். ஆனால் அந்த காலத்தில் ஏற்கனவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தி பிரசங்கிக்கப்பட்டு கொண்டிருந்தது. மக்கள் ஆண்டவரின் அற்புதங்களையும் நிகழ்ச்சிகளையும் பார்த்துவிட்டிருந்தார்கள். அதனால் அவர்கள் மிகவும் உணர்ச்சி வசப்படுத்தப்பட்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் ஹெரோதேஸ் உரையாற்றத் தொடங்கினார். ஆனால் மக்கள் அவரது வார்த்தைகளை விரும்பவில்லை. அதனால் அவர்கள் கூறினர், நாங்கள் மனிதனின் குரலை வேண்டாம், கடவுளின் குரலை மட்டுமே கேட்க விரும்புகிறோம். அவர்கள் கூச்சலிட்டார்கள், கடவுளின் குரல், மனிதனின் குரல் அல்ல. அந்த நேரத்தில் ஹெரோதேஸ் கடவுளுக்கே மகிமை கொடுக்க வேண்டும். இவருக்குத்தான் முக்கியம் இல்லை. ஏனெனில் அந்த காலத்தில் மோசேயின் சட்டத்தின்படி கடவுள் என்ற வார்த்தையை உச்சரிக்கும் போதெல்லாம் ஒரு வணக்கம் செய்ய வேண்டியிருந்தது. மோசேயின் சட்டத்தின்படி கடவுளின் பெயரை எந்த விஷயத்திற்கும் எந்த துகளுக்கும் இன்றைக்கு மக்கள் செய்யும் மாதிரி சொல்வது அனுமதிக்கப்படவில்லை. அந்த காலத்தில் உதாரணத்திற்கு எழுத்தாளர்கள் வேதாகமத்தை எழுதிய போது கடவுள் அல்லது யெகோவா என்ற வார்த்தையை எழுத வேண்டியிருந்தால் அதற்கு முன்பு அவர்கள் கழுவிக்கொண்டு உடைகளை அகற்றிக்கொண்டு குளித்து புதிய சுத்தமான உடை அணிந்து பிறகு மட்டுமே கடவுள் என்ற வார்த்தையை எழுத வேண்டும். அவ்வாறுதான். அதனால் அவர்கள் ஆண்டாண்டு காலம் வேதாகமம் எழுத, பழைய தோலிலிருந்து புதிய தோலுக்கு அதை மாற்ற பெரும் நேரம் எடுத்துக்கொண்டனர். மேலும் கடவுளின் பெயரை எந்த துகளுக்கும் உச்சரிக்க முடியாது. ஏனெனில் அப்படி செய்தால் ஆண்டவரின் தண்டனை வரும். யாராவது கடவுளின் பெயரை சொன்னால் அது அவரை மகிமைப்படுத்துவதற்காகவோ நன்றி செலுத்துவதற்காகவோ அல்லது சாபமிடுவதற்காகவோ ஆசீர்வதிப்பதற்காகவோ மட்டுமே இருக்க வேண்டும். ஆனால் இன்று மக்கள் கடவுளின் பெயரையும் ஆண்டவர் இயேசுவின் பெயரையும் எந்த துகளுக்கும் பயன்படுத்துகிறார்கள். இப்படியாக இருக்கக்கூடாது. நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். நாம் ஆண்டவரின் பெயரை சொல்கிறோம் என்றால் அவர் மகிமைப்படவே சொல்ல வேண்டும். எந்த துகளுக்கும் சொல்லக்கூடாது. கீழே விழுந்து விட்டார்கள், அதிசயித்து விட்டார்கள், இப்படி நடந்து விட்டது என்று வாழ்க்கையின் சாதாரண நிகழ்வுகளுக்காகவே கடவுளின் பெயரை கூறுகிறார்கள். அதை செய்யக்கூடாது. அது மரியாதையின்மையாகும். நமது கடவுள் ஆவியாக இருந்தாலும் கூட ஆண்டவரின் பெயரை மரியாதையுடன் சொல்ல வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? அவர் மோதிவிட்டாராம், அவர் கீழே விழுந்தாராம், ஐயோ என்னவோ. மற்றொருவர் ஐயோ கடவுள், ஐயோ இல்லை கடவுளே, இது என்ன, ஐயோ கடவுள் தெரியவில்லை, நீங்கள் இதை கேட்டதில்லையா? மக்கள் எல்லா விஷயத்திற்கும் கடவுளின் பெயரை பயன்படுத்துகிறார்கள். சில நேரங்களில் உலகத்தில் சிலர் கடவுளின் பெயரையும் ஆண்டவர் இயேசுவின் பெயரையும் மோசமான வார்த்தைகள் பேசுவதற்கு, அசிங்கமான வார்த்தைகள் சொல்வதற்கே பயன்படுத்துகிறார்கள். ஆகவே நாம் கவனமாகவும் மரியாதையாகவும் நடந்து கொள்ள வேண்டும். தேவையான நேரங்களில் மட்டுமே ஆண்டவரின் பெயரை சொல்ல வேண்டும். ஆண்டவரே, என்னை காத்தருளும், என்னை நல்லதொரு வழியில் நடத்தவும். ஆண்டவரே, நான் ஒரு பயணத்திற்கு செல்கிறேன், எந்த ஆபத்திலிருந்தும் எந்த தீங்கிலிருந்தும் என்னை காப்பாற்றவும். நன்றி ஆண்டவரே. இத்தகைய பிரார்த்தனைகளுக்காகத்தான் நாம் அவரின் பெயரை சொல்ல வேண்டும். ஆனால் எதற்கும் பொதுவாக மக்கள் பயன்படுத்தும் பேச்சுகளுக்காகவோ வாழ்க்கையின் அற்ப விஷயங்களுக்காகவோ அல்ல.
பாருங்கள், பழைய ஏற்பாட்டில் மோசேயின் சட்டத்தில் கடவுள் என்ற வார்த்தையை எழுதுவதற்கு முன்னால் அவர்கள் உடை மாற்றி குளித்து அந்த சடங்கினை செய்ய வேண்டியிருந்தது. அந்த காரியத்திற்கே எவ்வளவு நேரம் பிடித்திருக்கும். மேலும் மக்கள் ஆண்டவரின் பெயரை எதற்கும் சொல்ல முடியாது. அதனால்தான் எப்போது மக்கள் கூச்சலிட்டார்கள், எப்போது ஹேரோதேஸ் தனது பேச்சை கூறிக்கொண்டிருந்தார், மக்கள் சொன்னார்கள், இது கடவுளின் குரல், மனிதனுடையது அல்ல. அப்பொழுது எல்லோரும் வணக்கம் செய்ய வேண்டியிருந்தது. அனைவரும் கடவுள் என்ற வார்த்தையை சொல்லும்போது வணங்கி மரியாதை செலுத்த வேண்டியிருந்தது. ஏனெனில் அவர்கள் உயர்ந்த கடவுளின் பெயரை உச்சரித்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் ஹேரோதேஸ் அவ்வாறு செய்யவில்லை. அதனால் கடவுள் அவரை தண்டித்தார். அவர் எப்படி தண்டிக்கப்படினார்? மக்கள் அனைவரும் பார்த்தபடியே அவர் புழுக்களால் தின்று சாகினார். அவ்வாறுதான் சகோதரர்களே, இன்று நாம் நமது வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டும். ஆண்டவரின் பெயரை நாம் அவசியமான நேரங்களில் மட்டுமே சொல்ல வேண்டும். எதற்கும் பொதுவாக பேசிக்கொண்டு வரும் பழக்கமாக மாற்றிவிடக்கூடாது.